அது சொல்றதுக்காக இந்த ஸ்டார்டிங் வந்து சொல்லிட்டே வரணும். வேதத்துல இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா உடல் வஸ்துன்னு சொல்றாங்கன்னா மனவஸ்து, அதாவது அசுத்த மாயை நம்ம பார்த்தோம்ல, அதை வந்து மனவஸ்து. பிரகிருதி மாயைன்னு மூலமா பார்த்தோம்ல, அது உடல் வஸ்துன்னு சொல்றாங்க. அடுத்து ஜீவ வஸ்து, அந்த இந்த நிலையில தான் ஜீவன் வந்து அடுத்து எடுக்க போகுது தத்துவங்களை, மற்ற சூக்ம தத்துவங்களை பெறப்போகுது. அதனால ஜீவ வஸ்து. உயிர் வஸ்துன்னு சொல்றாங்க. அம்மா நீ காடை காமி சக்தி தான்.
காடை கட்டடி ஆ
நீங்க மட்டும் கொஞ்சம் காடை மறைக்காம கொஞ்சம்
வச்சுக்கணும். ம்
ஆ சக்தி தத்துவத்துல உயிர் வஸ்துன்னு சொல்றாங்கம்மா, இறை வஸ்துன்னு சொல்றாங்க.
சக்தித்துவம் உயிர் வஸ்து.
இப்படி கடந்து போகணும்னு சில வேதத்துல படிச்சிருப்பீங்க, அது என்னன்னு புரியாம இருந்திருக்கும். அதுக்காக இதுதான் கொஞ்சம் பொறுமையா கேட்டு வரணுமா?
ஆனா இதே விஷயத்த குப்பனைய பேசியிருந்தாருன்னு வச்சுங்க, இல்லடா
சாமி அப்படியே போய் திரும்ப எல்லாரும்
அது ஒரு விருப்பத்தால இவங்க நம்ம அப்படியே கேட்கறோம் இல்லை குட்டிமா, மனசுல விருப்பம் ஆளையும் சம்மந்தப்படுத்துது அது.
ஆமாம் ஆமாம் சார்.
அதுவும் இவங்க திருவடியோட சம்மந்தப்படுத்துறாங்க இல்லை குட்டிமா, அதெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் சாமி.
இல்லைன்னா அது வேற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் போர் அடிச்சிடும். மறைச்சு வைக்கணும். Very good, மறைச்சு வச்சுக்கணும்.
இப்போ ஒரு இதே வந்து பல வேதத்துல நிலைகளா சொல்றாங்கம்மா. ஃபர்ஸ்ட் நிலை
வெரி குட்.
இகநிலை, இகம், இகம்னு சொல்லுவாங்க, இகநிலை.
என்னங்கடி? இகநிலை. ரெண்டு தடவை சொல்லுங்கடி. ஆ, இகநிலை,
ஆ, இத வந்து இக பரநிலை, இக பரநிலை,
இக பரநிலை, ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்கப்ப இக பரநிலை. ஆ, அது தனியா பரநிலை.
பரநிலை.
ஆ பிரபு, ஆ
பரம்பர நிலை, பரம்பர நிலை,
பரம்பரை இன்னும் மேலானது பரம்பரை நிலை. ஆ நீங்க என்ன குட்டி?
பராபர நிலை.
பராபர நிலை. வாழ்க வாழ்க வாழ்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன முதல்ல என்ன பேப்பர் வச்சிருந்தாங்கடா?
இகநிலை.
இல்லைங்கடி, உடல்நிலை, அப்புறமேட்டா வந்து மனநிலை, ஜீவநிலை, சக்தி நிலை, உயிர்நிலை, இறைநிலை.
இறைநிலை.
ம், வெரி குட். அது எதை இப்ப இந்த மாதிரி சொல்றாங்க. வெரி குட், வாங்கிக்கிடி.
Very good. ஆ
அதாவது சுத்த வெளியா இருந்ததுனால பராபர நிலையில அடைஞ்சது.
அவங்க இன்னொன்று வாங்கின்னு வந்துடுவாங்க.
ஆ அதுதான் சுத்த வெளியே தான் பராபர நிலைன்னு சொல்றாங்க.
சுத்த வெளியா இருந்ததை போய் பராபர நிலை, அதாவது போன இடத்துக்குள்ள போயிட்டு திருப்பி வந்து அங்க நின்று.
ஆமா, நின்னுடுது.
இது வந்து நம்ம வள்ளலார் வழியில வந்து இந்த நிலை இப்படி சொல்லுவாங்க. சில வேதத்துல புரியாது என்ன சொல்றாங்க, இந்த புறப்புறம்னா என்ன அப்படின்னு. அப்ப அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா
புறப்புறம் புறப்புறம்
புறப்புறம்
புறப்புறம்.
புறப்புறம்.
புறப்புறம்
ஆமா, சுத்தமா புறமாவே இருக்கிறது வெளியிலேயே. ம்
புறம் புறம்
புறம்.
இது புறம்.
புறம் அசுத்தமாயி தானே சாமி?
ஆ ஆ அதெல்லாம் புறம்.
புறம்.
அகப்புறம்.
ஆகப்புறம் உள்ள தசை திரும்புது. Very good. அகம் வெரி குட். அகம் வந்துருச்சு.
அகம்.
சிவம்.
சிவம் வெரி குட். வாழ்க வாழ்க.
அது நான் ஒரு தடவை ஒரு இது படிச்சேங்கம்மா வள்ளலார்ல வந்து, எப்படி என்னடா இது புறப்புறம்னா என்ன அகப்புறம்னா என்ன ஒன்றும் புரியாம இருந்தது. அப்போ இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சு இதோட நம்ம லிங்க் பண்ணும்போது ஈஸியாக இருந்தது.
ம்
சரி, அதனால தான் அந்த மாதிரி.
வாழ்க வாழ்க. ஆ நீங்க அதை வாங்கிக்கிங்க அப்படியே கையில ஓடுங்க. ம் ஃபாஸ்ட் கோ ஃபாஸ்ட். ம் வெரி குட்.
அப்படியே திரும்பி வந்து அகப்புறமா வந்து சுத்த சிவத்துல வந்து நின்று திருப்பி திருப்பி.
ஆமா நேனா, அதே தான்.